சோலை மலை ஓரம் சோழ குயில் பாடும் பாட்டு சத்தம் கேட்கலையோ, பாடி வரும் குயிலே நீ வா வா, தேடி வரும் மயிலே நீ வா வா. சோலை மலை ஓரம் சோழ குயில் பாடும் பாட்டு சத்தம் கேட்கலையோ, பாடி வரும் குயிலே நீ வா வா, தேடி வரும் மயிலே நீ வா வா. சோலை மலை ஓரம் சோழ குயில் பாடும் பாட்டாளே நான் கோர்த்த பூவாரமே, படித்தேனே என் காதல் தேவாரமே. நான் பாடும் பாடென்று தேனூருமே, நீ இன்றி நான் தேட நினைவோதுமே. பாடி அழைத்தேன் உனையே வருவாய் குயிலே, தேடி தவிக்கும் மனமே தினமா மயிலே. காதலினும் ராகம் தாழம் கூடும் இடமே. சோழை மலை ஓரம் சோழ குயில் பாடும் பாட்டு சத்தம் கேட்கலையோ, பாடி வரும் குயிலே நீ வா வா, தேடி வரும் மயிலே நீ வா வா. நான் பாடும் பாட்டென்றும் நீதானையா, நீ இன்றி நான் தானே வாழ்வேனையா. வாழ்வென்று வாழ்ந்தாலே உன்னோடுதான், வா எந்தன் கண்ணாணி என்னோடுதான். ஜீவன் இருக்கும் வரைக்கும் உன்னையே நினைக்கும், சேர துடிக்கும் இதயம் உன்னையே அழைக்கும். கூட வரும் காலம் நேரம் என்றே பிறக்கும். சோலை மலைவோ சோழ குயில் பாடும் பாட்டு சத்தம் கேட்கலையோ, பாட்டு சத்தம் கேட்கலையோ.
சோலைமலை ஓரம்.
பாடி வரோ குயிலே நீ வா வா, தேடி வரோ மயிலே நீ வா வா. சோலை மலை ஓரம் சோழ குயில் பாடும். எப்படி?
ராமதாஸ் மாமா, இந்த சோழ கோயில் எதுக்காண்டி பாடுறேன்னா எல்லாம் உங்களை நினைச்சிட்டேன்.
சங்கு நல்லா இருக்கு.
ஓடா தேயிறேன், ஆனா நீ என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிற. கை முண்டாட்டிக்கே கடன் சொல்றவனா இருக்கிற. 10 ரூபாய்க்கு எனக்கு ஒரு ஹார்லிக்ஸ் டப்பா வாங்கி கொடுக்க மாட்டேங்கிற.
விடு விடு, கூலிச்சாமிட்ட வாங்கி தரேன்.
ஏ எப்படி இருந்தாலும் ஆமா, தேவரையாவை பத்தி நம்மளும் ஒரு சில வார்த்தைகள்லாம் பாடிட்டு நம்ம ஆளை வீரத்தேவனை சந்திக்க வேண்டியதுதான். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்போம் உரியர் பிறர்க்கு தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்னை வருத்த கூலி தரும். தேவர் தேவர் என்று பாடுவேன், அவர் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவே.
தேவர் தேவர் என்று பாடுவேன், அவர் திருப்புகழை தினமும் தானே போடுவேன்.
தேவர் தேவர் என்று பாடுவேன், அவர் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவேன்.
பாடுவேன்
எங்கள் இதயமாக அன்பின் வடிவமாக, எங்கள் இதயமாக அன்பின் வடிவமாக அவர் முகம் காண வேண்டும் என்று வணங்குவேன். தேவர் தேவர் என்று பாடுவேன், அவர் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவேன்.
பாடுவேன்.
முக்குளத்தில் பிறந்த சிங்கம் தானம்மா, எங்கள் முத்துராமலிங்க சிங்கம் தானம்மா.
உலகத்தில் பிறந்த தெய்வம் தானமா, ஒரு முத்துராமலிங்க தேவர் தானமோ.
முக்குளத்தில் பிறந்த சிங்கம் தானம்மா, எங்கள் முத்துராமலிங்க சிங்கம் தானம்மா. அவர் புகழ் பாடவே தேவர் புகழ் போற்றவே, அவர் புகழ் பாடவே தேவர் புகழ் போற்றவே, நாளை வரலாறு நமக்காக உருவாகலாம். தேவர் தேவர் என்று பாடு, அவர் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம்.
தேவ தெய்வம் என்று பாடுவோம்.
கடவுளிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலே தேவரையும் காணலாம்.
காணலாம்
கடவுளிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலே தேவரையும் காணலாம்.
காணலாம்.
அவர் புகழ் பாடவே தேவர் புகழ் போற்றவே, நாளை வரலாறு நமக்காக உருவாகலாம். தேவர் தேவர் என்று பாடுவோம், அவர் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம்.
பாடுவோம்.
இதய தெய்வம் தேவரையா தோன்றினார், அவர் என்று வாழும் கொள்கை தெய்வம் ஏற்றினார்.
தோன்றினா இதய தெய்வம் தேவராயா தோன்றினா, அவர் என்று வாழ்வில் கொள்கை தெய்வம் ஏற்றினோம்.
எங்கள் இதய தெய்வம் தோன்றினார், அவர் என்று வாழும் கொள்கை தெய்வம் ஏற்றினார். அவர் புகழ் பாடவே தேவர் புகழ் பேசவே, அவர் புகழ் பாடவே தேவர் புகழ் பேசவே, நேர்மை ஒரு நாளும் தவறாமல் நடை போடலாம்.
தேவ தேவர் என்று பாடுவோம், திருப்புகழை தினமும் பாடுவோம்.
தேவர் தேவர் பாடுவோம், திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம். எங்கள் இதயமாக அன்பின் வடிவமாக, தேவர் இதயமாக அன்பின் வடிவமாக அவர் புகழ் பாட வேண்டும் என்று வணங்குவோம். தேவரே தேவர் என்று பாடுவோம், திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம். தேவர் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம். தேவர் திருப்புகழை நாமும் பாடுவோம்.
அடேங்க அப்பா, அப்படியே கூட்டம் அப்படியே இருக்கையா. தாய்மார்கள்லாம் சாணி ஓட போயிடுச்சுங்களோ. அப்பா காட்டுக்கு போக சொன்னாரு, கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொன்னாரு. வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு,
கொஞ்ச நேரம் காத்தல் பண்ற மாப்பிள்ள. காத்தல்னா தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்னாடி பண்றதல் காத்தல், கல்யாணத்துக்கு அப்புறம் பண்றதல் முழுத்தல், இடையில தள்ளுறதெல்லாம் அறத்தல் குறத்தல் தான். நம்மளுக்கு எனக்கும் கூலிச்சாமிக்கு அறத்தல் குறத்தல் தான் தெரியாது, என்னைக்குமே முழுத்தல் தான். அதோட தூங்கிடுவேன், நான் தான் பாடையில் தூக்கிட்டு போயிடணும்.
ஆமா என்ன செய்து இருக்கட்டும், எல்லாருமே நல்லா இருக்கணும்.
அப்பா 4 செவத்துக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்தாரு. இப்பதான் காட்டுல திறந்துக்கிட்டு விட்டுருக்காரு, திறந்து விட்டுருக்காரு. வீட்டில் இருக்கையில ஒண்ணுமே தெரியல. இப்ப காட்டுக்கு வரவும் தான் பெரிய பெரிய மிருகம்லாம் தெரியுது. அது டிஸ்கவரி சேனல்ல வர்ற மிருகம். அதனால அந்த பிள்ளையை கூப்பிட்டு தங்கச்சி வர்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் ஆடி பாடி சந்தோஷமா இருக்கணும் போல் இருக்கு. எனக்கு என்னமோ தெரியல, அலுவல் பாதி இழுவல் பாதியா இருக்கு. அந்த பிள்ளை வந்தாத்தே எனக்கு கால் கையெல்லாம் ஓடுதுயா, என்னன்னே தெரியல. உனக்கு வராது இனிமே, அடைச்சிருச்சு. அதனால அந்த பிள்ளைய கூப்பிடுவான்.
அடே கூழு அந்த மூலையிலிருந்து ஆள் படுறா.
அடியே அவளை ஆட்டி அழைச்சவளே, அஞ்சாறு குடும்பத்தை கெடுத்தவளே
என்னங்க மாமா? ஏய், ஒத்த குடும்பத்தை நான் கெடுத்திருக்கேன்னு சொல்லியா?
அப்படின்னு ஒன்னே சொல்லல.
ஏன் கருப்பு சட்டை மாமா, மீசக்கார மாமா, உங்களை தான். ஐயா உங்களை தான், உங்களை தான்.
மீசக்கார மாமாவா?
ஆள் பல்கா இருக்கீர,
இந்த வாத்தியா ஆள் பல்கா
அடிக்கிறீங்களே, ஆள் பல்கா இருக்காரு, பைனான்ஸும் பல்கா இருக்கும் போல.
போயிடாத, எட்டையாபுரத்துக்கு ஏத்திடுவாரு.
யாரு வந்துட சொல்லாத, கொட்டையை அத்து புடுவேன் புதுக்கோட்டை பக்கத்து.
குட்டி யானையில குப்பையில வச்சு ஏத்திடுவாரு பாத்துக்க.
என்னிட்ட வச்சுக்காத பாப்பா. ஏத்துறதை ஏத்தாதையும். என்ன மாமா அழைச்சிருக்கல வந்தார்ல?
ஆமா, எங்க அப்பா உங்ககிட்ட வந்தாரா?
ஆமா.
அப்ப நீ எனக்கு சின்னம்மா வேணும்.
அப்ப பால் கேட்பேன்.
ஆமா, ஓட்டையும் குடிச்சிட்டாலும் 15 லிட்டர் வந்துடும்.
சின்னமான பால் கேட்பேன். உன்ட்ட கொடுத்துட்டாலும் அப்படித்தான் இருக்கும், சொரக்கும் பால்.
உனக்கே அரைக்கா பிடி வர்றது சந்தேகம்.
ஏய் சும்மாரியா.
அப்பா காட்டுக்கு போய் கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லி போமா, வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்காது.
ஆ கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லிக்காரு. எனக்கும் பிடிக்கவே பிடிக்காது மாமா.
காவலை
வந்தவொடனே எந்த வேலை பொச்சு பொச்சுன்னு செஞ்சாலும் சுத்தமா பிடிக்காது.
கழுதப்பால்.
வந்த உடனே செஞ்சா பிடிக்காதா? அப்ப கொஞ்ச நேரம் வெத்தலை வாக்கு போட்டுட்டு ரோசா பாக்கு போட்டுட்டு ஆமா நம்ம ஐயரை கொஞ்சம் ஓத சொல்லி நம்ம வேலையை பார்ப்போமா?
போட்டு போட்டுட்டு ஓத சொல்லி எனக்கு மாமா கல்யாணம் ஆனவனு நம்ம ரெண்டு பேத்துக்கும் அந்த வானிலை தானே முதல் இரவு.
தத்தநெறி சுடுகாட்டில்
ஏய் ஏன் அங்கே கொண்டுகிட்டு போற? நல்ல பேச்ச பேச மாட்டியா?
அங்கேதான் தெரியாது, ஆவியா வருவாங்க, ஆவியா செஞ்சுட்டு போயிடுவாங்க.
எனக்கு மாமா மாலையெல்லாம் என்ன மாலை?
உங்களுக்கா சந்தன மாலையில் அரளிப்பு மாலை.
சந்தன மாலையா, ரோசாப்பு மாலையா, வேற என்ன மாலை? என்ன உன் வாயில நல்ல பேச்ச வராதா?
ஏங்க என்னங்க?
ஏன் தட்டுழியம் பண்ற? சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னங்க?
எனக்கு அவண்டி ஏதாவது நீங்க கட்டுவீங்களா?
ஆ இல்லை, கோட்டமேட்டில் ஒரு கக்கூஸ் கட்டுவேன் உனக்காவணி.
ஒரு கோட்டை கிட்ட கட்டுவீங்களா? வேற என்ன? எதுக்கு?
ஆ நீ.
அதுல உன் போட்டாவே என் போட்டாவே ஒட்டானு.
ஓம் போட்டாவையும் கூலிச்சாமி போட்டாவையும் தான்.
என்ன மாசத்துக்கு கேட்குறேன்.
ஆமாம், கூலிச்சாமி போட்டா ஒட்டுனாதான் டோக்கன் நிறைய வசூலாகும்.
எனக்கு மாமா, எனக்கு மாமா, எனக்கு மாமா, இந்த கல்யாணம் ஆனவன இந்த இதுன்னு சொல்றாங்கல்ல, ஏ தேனி இளவா?
ஏனுங்க? தேனி அளவுக்கு கூட்டிட்டு போறேன். தேனி அளவுக்கு கூட்டிட்டு போய்
தேனி. எனக்கு மாமா இந்த கல்யாணம் பண்ணோன்னே இந்த பொம்பளையும் ஆம்பளையும் தள்ளுவாங்கல்ல உள்ள, அந்த இதுக்குள்ள, ஏ அந்த ரூமுக்குள்ள தள்ளுவாங்களே, அது எதுக்குங்க மாமா?
எதுக்குள்ள? உன் வாய்க்குள்ளையா? ஆமாம்மா. அது ஏன் கேட்குற?
தெரியாதுங்க மாமா எனக்கு.
உன் வீட்டில இருந்து ரெண்டு வானையில முதுரசமும் அதிரசமும் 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 முறுக்கும் கொடுத்து விடுவாங்க.
முதுரசமா அதிரசமா? அதிரசமியா? ஆத்தி டைலாக்க மாத்திரம் நான் என்ன பண்ணுவேன்? அப்போ
அதிரசம் முறுக்க சும்மா கொடுத்து விடுவாங்களா? ஒரு பொங்க பானையில போட்டு அதை வெளியில தெரிய முடியாதுன்ட்டு மஞ்சள் துணியை கட்டி
போட்டு தெரிய முடியாம மஞ்ச துணியா? தோ தோ
மஞ்சள் துணியை கட்டி மங்களகரமா இருக்கணும்னு நம்மளை அனுப்பிடுவா.
மங்களகரமா இருக்கட்டும்.
ரூமுக்குள்ள தள்ளனோன்னு நீ செம்புல பாலை கொண்டு வருவேன்.
தள்ளோனே. ஆமா, 5 லிட்டர் பாலையும் அப்படியே ஏந்திக்கிட்டு வருவேன் நான்.
ஆமாம், 5 லிட்டர் பால் மசுறு வரும், அரைக்காப்படி தான் வரும். அந்த பாலை பாதியை குடிச்சிட்டு பாதியை உன்கிட்ட கொடுப்பேன்.
பாதியை குடிச்சிட்டு. ஆமா
ஏனுங்க மாமா எனக்கு பசிக்குதும்ப, எனக்கு மனசு கேட்காது, என் பழத்தை தூக்கி உன் வாயில தள்ளுவேன்.
சாமா. ஆ ராமதாஸ் கிட்ட கொடு உன் ஜூம்பி போன பழத்தை, என்கிட்ட எதுக்கு கொடுக்குற?
வாழைப்பழமா பாதியை சாப்பிட்டு, ஆமாம், மணி 10:30 மணி 11 மணி ஆயிரும்.
வாழைப்பழம் பாதியை நீங்க என்கிட்ட கொடுப்பீங்க. ஆமா.
உன் கையை பிடிப்பேன்.
ஆ ஆன்னு சொல்.